கிரிட்டிசிசம், விமர்சனம், அதை பற்றி தான் பேச போகிறேன். லைஃப்பில் நீங்கள் எங்கே போனாலும் என்ன செஞ்சாலும் ஒரு விமர்சனம் பண்ணுறதுக்கு ஒரு கேங் இருக்கும். எப்படின்னு கேளுங்களேன். லைஃப்பில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீ குண்டா இருக்குன்னா இவன் பாரு ரொம்ப குண்டா இருக்கான், கண்டதை சாப்பிட்றான் அப்படிம்பாங்க. சில ஒல்லியாக இருக்கான்னு வச்சுக்கோங்களேன், என்ன ஹெல்த்தியாக இல்லையா அப்படின்னு கேட்பாங்க. சரி ஓகே, நம்ம பொறுமையாக அமைதியாக போகணும்னு வச்சுக்கோங்க, என்ன ஒன்றுமே தெரியாதா உனக்கு அப்படிம்பாங்க. சரி நம்ம வந்து கொஞ்சம் சீரியஸாக இருக்கலாம், கொஞ்சம் சீரியஸாக இருந்தா அவன் பாரு ரொம்ப சீரியஸாக இருக்காம்பா. சரி ஒரு ஃபன்ஃபுல்லாக இருக்கலாம்னு சொல்லிட்டு ரொம்ப என்டர்டெய்னிங்காக இருந்தா வச்சுக்கோங்க, ரொம்ப விளையாட்டுத்தனமாக இருக்கா அப்படிம்பாங்க. ஸோ இந்த மாதிரி கண்டினியூஸாக பார்த்தீங்கன்னா ஒரு விமர்சனம் வந்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி இல்லை ஆஃபீஸில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இடத்துக்கு போகிறீங்க, ஒரு ப்ரெசன்டேஷன் பண்ணுறீங்க, இல்லை ஒரு ஸ்பீச்சே கொடுக்குறீங்கன்னா அதை நாலு பேர் கிரிட்டிசைஸ் பண்ணுவாங்க, உனக்கு பாரு பேசவே தெரியல, கண்டென்ட்டே கிடையாது அப்படிம்பாங்க. அப்புறம் ஸ்டேஜ் ஃபியர் நிறைய இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டிசிஷன் மேக்கிங் சரியில்லை, இவன் டீம் மெம்பராக இல்லை, டீமோட கொலாபரேட் பண்ண மாட்டேங்கிறான். ஸோ இப்படி கண்டினியூவஸ் விமர்சனம் வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இது எப்படி இது வந்து போகிறது அப்படின்னா, இது இந்த காதில் வாங்கிட்டு இந்த காதில் விட்டுறணும் அப்படின்னு சொல்லுவாங்க ஜென்ரலாக. பட் நான் எப்படி போவேன் அப்படின்னா, நம் தகுதின்னு ஒன்று இருக்குது. என் தகுதி என்ன அப்படின்னு எனக்கே தெரியும் இல்லையா? நான் எங்கேருந்து வந்தேன், எப்படி படித்தேன், என் வீட்டு சூழ்நிலை என்ன, எனக்கு என்ன எக்ஸ்போஷர் இருந்துச்சு, அதை மைண்டில் வச்சுக்கிட்டு ஒரு விஷயம் வரும்போது ஒன்றை பண்ணுறோம், அதை நாலு பேர் விமர்சிக்கும் போது நமக்கு தெரியும், ஏ எனக்கு இதுவே அதிகம், நீ விமர்சனம் வேணால் பண்ணிட்டு போ அப்படின்ட்டு தான் எடுத்துக்கணும். ஸோ ஒரு இடத்துல நீங்கள் ஒரு ப்ரெசன்டேஷன் பண்ணுறீங்க, உங்களால் சரியாக இங்கிலீஷே பேச முடியலன்னு வச்சுக்கோங்களேன், நாலு பேர் விமர்சிப்பான், சிரிப்பான். பட் ஆனால் உனக்கு தெரியும், இந்த இடத்துக்கு நான் வந்ததே பெரிய விஷயம், இதை நான் உங்கள் முன்னாடி ப்ரெசென்ட் பண்ணுறதே பெரிய விஷயம் அப்படின்னு உங்களை தோள் தட்டிக்கிட்டு நீங்கள் பாட்டுக்கு போய்கிட்டே இருக்கணும். அதே மாதிரி தான் லைஃப்லையும் ஒரு இடத்துலேருந்து ஒரு இடத்துக்கு மூவ் ஆகிறீங்க, ஒரு கேரக்டர்லேருந்து இன்னொரு கேரக்டருக்கு மூவ் ஆகிறீங்க, ஒரு லைஃப் சேஞ்ச் நடந்துக்கிட்டே இருக்கும். ஸ்கூலில் இருப்பீங்க, காலேஜில் இருப்பீங்க, வேலைக்கு போவீங்க, கல்யாணம் ஆகும், குழந்தை பிறக்கும். ஸோ ஒவ்வொரு ரோலாக மாறிக்கிட்டே வரும். அப்போ நமக்கு தெரியும் நம்ம நாலேஜுக்கு என்ன, நம்ம அறிவுக்கு என்ன ஏற்பட்டது. அதை நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கும்போது நம்மளே எவாலுவேட் பண்ணி நமக்கு நம்மளே ஒரு ஃபீட்பேக், விமர்சனம் கொடுத்துட்டோம்னா போதுமானது. இன்னொருத்தர் விமர்சனத்தை எடுத்துக்கவே எடுத்துக்காதீங்க. அவனுக்கு தெரியாது நான் எங்கேருந்து வந்தேன், நான் இன்னைக்கு நிற்கிற இடத்துல எப்படிப்பட்டது, எனக்கு என்ன எக்ஸ்போஷர் இருந்தது, நான் என்ன படிச்சிருந்தேன், என் ஃபேமிலி பேக்ரவுண்ட் என்ன, எனக்கு சப்போர்ட் பண்ண சிஸ்டம் என்ன அப்படிங்கிறது அவனுக்கு தெரியாது. அவன் ஒரு காமன் கிரவுண்டில் வச்சு விமர்சனம் பண்ணுவான். ஸோ காமன் கிரவுண்டில் வச்சு விமர்சனம் பண்ணும்போது அது நீங்கள் எடுத்துக்க தேவையில்லை. ஏன் அப்படின்னா நீங்கள் அந்த காமன் கிரவுண்டுக்கு நான் எலிஜிபிலிட்டி அளவு இருந்திருக்க மாட்டீங்க. ஆனால் அந்த இடத்துக்கு வந்ததே பெரிய சாதனையாக இருக்கும். ஸோ ஒவ்வொரு மொமெண்ட்டும் லைஃப்பில் நடக்குது எல்லாமே சரியாக தான் நடக்குது. அதனால விமர்சனங்களை தூக்கி எறிஞ்சிட்டு நம்ம தகுதிக்கு, நம்ம நாலேஜுக்கு, நம்ம அறிவுக்கு, நம்ம சிந்தனைக்கு நம்ம கரெக்டாக வேலை பார்க்குறோம் மட்டும் பார்த்தா போதும், வேறு எதையும் பார்க்க தேவையே இல்லை.